அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு மூன்று தினங்களாக நாம் தமிழர் கட்சியில் பயணித்த காளியம்மாள் அவர்கள் கட்சியிலிருந்து விலக போகிறாங்களா இல்லையா, அவங்க என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க, எதனால் கட்சியிலிருந்து விலகுறாங்க, நாம் தமிழர் கட்சியிடமிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருமா, அண்ணன் சீமான் அவருடைய பதில் என்ன, எல்லா ஊடகமுமே இது போன்ற தலைப்புகளை முன்வைத்து எல்லா காணொலிகளுமே வெளியிட்டு கொண்டு இருந்தது. இதுவரை நாம் தமிழர் கட்சியிலிருந்து எத்தனையோ நிர்வாகிகள் வெளியேறி இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் வெளியேறும் போதெல்லாம் அண்ணன் சீமான் அவருடைய தலைமையின் மீது ஒரு விமர்சனம் வைப்பதும், ஆதாரமற்ற குற்றச்சாட்டு வைப்பதும், அது கட்சியுடைய எதிர்காலத்தை சிதைத்து விடும் என்றும், கட்சிக்கே நல்லதில்லை என்றும், கட்சிக்குள்ள சிலர் வளர விட மாட்டேங்கிறாங்க, குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களை வளர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய கருத்துக்களை வைத்து தான் அவங்க கட்சியிலிருந்து வெளியேறி போவாங்க. ஆனால் இதிலிருந்து முழுவதுமாகவே மாறுபட்டு அக்கா காளியம்மாள் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதில் என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சியில் பயணித்த அந்த தமிழ் தேசிய பாதை என்பது இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது. அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து நான் விலகிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பொருள் கொடுத்து அவங்க தன்னுடைய கனத்த இதயத்துடன் நான் வெளியேறுகிறேன் என்கிற ஒரு அறிக்கையை பதிவு செய்து இருந்தாங்க. இப்போ இந்த அறிக்கையை வைத்து திராவிட கூட்டம் என்னெல்லாம் பேச காத்திருக்கும், என்னெல்லாம் சொல்ல காத்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான். காளியம்மாள் அவர்களை நாம் தமிழர் கட்சியிலிருந்து வளர விடுவது கிடையாது, அவர்களுக்கு பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க. தன்மானத்திற்காக அண்ணன் சீமான் அவர்கள் ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டார் என்பதற்காக அக்கா காளியம்மாள் கட்சியிலிருந்து வெளியேறி போயிருக்கிறாங்க. இன்னும் எண்ணற்ற விடயங்கள் வழக்கம் போல எவ்வளோ அவதூறுகள் அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் கொடுத்து அக்கா காளியம்மாள் அவர்களுடைய அந்த விலகினதுக்கான காரணத்தை அவர்கள் வந்து பூசி மொழுக பார்ப்பாங்கிறது திராவிடம் நிறையா கதைகளை இனி அவிழ்த்து விடும். அது தெரிந்த ஒரு விடயம்தான். நேற்று ஒரு கருத்து ஒன்றை நம்மளால் படிக்க முடிந்தது. கட்சியில் இதுவரை வெளியேறி போனவர்கள் சாதாரண தொண்டர்கள் எல்லாம் கிடையாது. சாதாரண தொண்டன் இன்னும் அண்ணன் சீமானவருடைய கொள்கை பிடிப்பிலும் தமிழ் தேசியத்தின் பாதையிலும் நாம் தமிழர் கட்சியின் பின்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு நிலைப்பாட்டிற்கும் உறுதுணையாக இருந்து தமிழ் தேசியம் என்கிற ஒரு இலக்கை வெல்ல வேண்டும் என்பதற்காக இன்னும் இந்த களத்தில் பயந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வளர வேண்டும், நீங்கள் கட்சிக்கு ஒரு முகமாக மாற வேண்டும், நீங்கள் தளபதியாக மாற வேண்டும், இந்த தமிழ் தேசிய இனத்தில் நீங்கள் ஒரு போராளியாக மக்கள் முன்னிலையில் உருவாக வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து மாவட்ட பதவி, மாநில பதவி, அனைத்து பாசறை பொறுப்புகளும் அனைத்தையும் உருவாக்கி கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. அப்படிப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு கட்சியிலிருந்து வெளியேறி போவது. சாதாரண உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் வெளியேறி போவதில்லை. பொறுப்புகள் வாங்கிய நீங்கள் தான் வெளியேறி போயிட்டு கட்சி சரியில்லை, கட்சி தலைமையின் மீது ஒரு விமர்சனம் வைப்பதுன்னு. திமுகவில் ஒரு மாநில பொறுப்பு இருக்குது, அதிமுகவில் ஒரு மாநில பொறுப்பு இருக்கிறது, பாஜக, காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம் இல்லை இந்தியாவில் எந்த கட்சியினுடைய மாநில பொறுப்புகளை வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கட்சியில் ஒரு மாநில பொறுப்பு கிடைப்பது என்பது எவ்வளவு கடினமான ஒரு விடயம். அந்த பொறுப்பு வாங்குவதற்கு நமக்கு என்னென்ன மாதிரியான தகுதிகள் வேண்டும் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், நம்மள்ட்ட பணம் இருக்கணும்.
பணம் இருக்கணும், கட்சிக்கு தேவைப்படும் போதெல்லாம் பணம் கொடுக்கணும், மாவட்ட செயலாளருக்கு பணம் கொடுக்கணும், தேர்தல் சமயத்தில் பணம் கொடுக்கணும். பணத்தை முன்னிறுத்தி மட்டுமே அவர்களுக்கு பணம் என்பது வழங்கப்படும். அவர்கள் தொழில் செய்திருந்தால், தொழில் அதிபர்களாக இருந்திருந்தால், அவர்கள் பல நிர்வாகிகளோடு தொடர்பில் இருந்திருந்தால் அவங்களுக்கான அந்த பொறுப்புகள் கிடைப்பது. கட்சிக்கு விசுவாசமாக இருக்கணும், மக்களுக்கு விசுவாசம் கிடையாது, மக்களுக்கு உழைப்பது கிடையாது. கட்சிக்கு உழைக்கணும், கட்சிக்கு ஃபண்டு கொடுக்கணும், கட்சிக்கு விசுவாசமாக இருக்கணும், உனக்கு பதவி கொடுக்கணும். இது மற்ற கட்சியினுடைய நிலைப்பாடு, அந்த வரைமுறை. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் மாநில ஒருங்கிணைப்பாளராக உங்களை அறிமுகப்படுத்தும் பொழுதும், மாவட்ட செயலாளராக அறிமுகப்படுத்தும் பொழுதும், மண்டல நிர்வாகியாக அறிமுகப்படுத்தும் பொழுதும், வேட்பாளராக களமிறங்கும் பொழுதும் நாம் தமிழர் கட்சி உங்களிடம் பணத்தை எதிர்பார்ப்பதோ, உங்கள் நீங்கள் வழிநடத்தக்கூடிய தொழிலின் மூலியமாக பங்குகளை எதிர்பார்ப்பதோ, கட்சிக்கு பெரிய அளவில் நீங்கள் பணத்தை கொடுத்து உதவணும் என்று எதிர்பார்ப்பதை விட இந்த இனத்திற்கு நீங்கள் உண்மையாக உழைக்க வேண்டும் என்று தான் நாம் தமிழர் கட்சி எதிர்பார்ப்பது. ஆனால் சீமான் நேற்றைய செய்தியாளர் சந்திப்பில் அதை தான் மேற்கோள் காட்டியிருந்தாங்க. தங்கச்சி காளியம்மாள் அவர்கள் கட்சியில் பயணிப்பதற்கு முழு உரிமையும் இருக்குது, அதே இந்த அமைப்பை விட்டு வெளியேறி இன்னொரு அமைப்பில் போய் சேர்வதற்கும் முழு உரிமையும் இருக்கிறது. அதனால் முடிவெடுக்க வேண்டியது காளியம்மாள் அவர்கள் தான், நாங்கள் கிடையாது. ஏன்னா கட்சி ரெண்டு விதத்தில் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வெளியேறுவதற்கு காரணமாக இருக்கும். ஒன்று, அதையும் அண்ணன் சீமான் தான் மேற்கோள் காட்டுறாங்க. ஒன்று, கட்சிக்கு எதிராக செயல்படும் பொழுதும், கட்சியினுடைய கொள்கைக்கு எதிராக செயல்படும் பொழுதும், கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்படாதவாறு தன்னிச்சையாக முடிவெடுக்கப்படும் பொழுதும் அவர் கட்சிக்கு, கட்சியினுடைய இலக்குக்கு எதிராக இருக்கிறார், அவருடைய செயல்பாடு அந்த இலக்கை பாதிக்கும் என்பதனால அவரை ஒதுக்கி வைக்கப்படும். ரெண்டாவது, கட்சியில் ஒதுக்குவதற்கு முன்னாடி, கட்சியை வெளியேற்றுவதற்கு முன்னாடி அவர்களாகவே நீங்கி போவது. இப்படி ரெண்டு விதத்தில் மட்டும்தான் இதுவரை நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி போனதாக இருக்குது. இதில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதும் அந்த தவறை உணர்ந்த பிறகு அவர்கள் மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட்டதும் இதுவரை யாரும் பேசியது கிடையாது. அது இன்று வரை நடைமுறையில் இருக்கிறது. எத்தனையோ பேர் வெளியேறி போயிருக்காங்க, எத்தனையோ முறை சேர்க்கப்பட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவரே பல இடங்களில் பதிவு செய்திருக்கிறாங்க. கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கையின் மூலியமாக அவர் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டு இருக்கிறார் என்று வெளியேற்றப்பட்டவர் தான். பிறகு அவர் தன் தவறை உணர்ந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய பார்வையில் அவர் மீண்டும் கட்சியில் இணைக்கப்பட்டவர் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது போன்று பல உறவுகள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு இணைக்கப்பட்டு இருக்கிறாங்க. இது சிறு சிறு சில முரண்பாடுகளால் ஏற்படுவது, மீண்டும் அந்த தவறை உணர்ந்து அண்ணன் சீமான் அவர்களால் மீண்டும் இணைக்கப்படுவது, இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விடயம். அப்போது கட்சியில் வெளியேறக்கூடியவர்கள் வளர விடாமல் நாம் தமிழர் கட்சி தடுக்கிறது அப்படின்னு ஒரு பதில் வைக்கப்படுதுல, அது முழுக்க முழுக்க தவறான ஒரு விடயம். இந்தியாவில் எந்த ஒரு கட்சி நீங்கள் இந்த இனத்திற்காக உழைத்தால் மட்டும் போதும், நீங்கள் உண்மையாக இந்த இலக்கிற்காக உழைத்தால் போதும், நீங்கள் ஒவ்வொரு மேடையிலும் படித்து உண்மையை பேசணும், நேர்மையை பேசணும், இங்கு நடக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக உங்கள் குரல் உயர்ந்து நிற்கணும், உங்கள் பகுதியில் உங்களுடைய கொள்கை உங்களுடைய பேச்சு என்பது அனல் பறக்கணும் என்று எந்த கட்சி உங்களை அனுமதிக்குது? திமுக மேடையில் ஏறும்பொழுதே அவனை பற்றி பேசக்கூடாது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலதிபரை பற்றி பேசக்கூடாது.
அதிமுகவில் போகும்போதே அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் பற்றி பேசக்கூடாது. ஆனால் எந்த பகுதிக்கு போனாலும் எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு முழு சுதந்திரம் நாம் தமிழர் கட்சியில் இருக்குது, இருந்துக்கிட்டு இருக்குது, இனி எப்பவும் இருக்கும். அதனால தான் பலரும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறாங்க. நம்ம வெல்றோம் தோக்குறோம் அதெல்லாம் இரண்டாவது. ஆனால் முதல் ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சியினோட உறவுகளும் நினைப்பதுன்னா, நான் சுதந்திரமாக இருக்கிறேன், என்னால் எல்லா தவறுகளையும் மேற்கோள் காட்ட முடியும், எல்லா தவறுகளுக்கு எதிராகவும் போராட முடியும், எல்லா தவறுகளுக்கு எதிராகவும் நான் வந்து குரல் கொடுக்க முடியும் என்கிற ஒரு உன்னதமான அந்த அர்ப்பணிப்பு, அந்த நோக்கம் நாம் தமிழர் கட்சியில் இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் எல்லாரும் பயணிக்கிறாங்க. அப்போ அக்கா காளியம்மாள் விலகுனது இன்னைக்கு திராவிடம் எப்படி கட்டமைக்க பார்க்கிறது அண்ணன் சீமானுக்கு எதிராக. அக்கா காளியம்மாள் ஆறாண்டு காலம் பயணித்த இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், இருபத்தி ஆறுலையும் அவர்களுக்கான தொகுதி ஒதுக்கப்பட்டு அண்ணன் சீமான் அவர்களால் பொறுப்பு கொடுக்கப்பட்டு அந்த வேலை பணிகளை தொடங்குங்கன்னு அனுமதியும் கொடுக்கப்பட்டாச்சு. இது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். அப்போது அக்கா காளியம்மாள் அது அனைத்தையும் தாண்டி இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாங்கன்னா அது அவர்களுடைய சொந்த முடிவு தானே தவிர யாருடைய புற அழுத்தமும் கிடையாது என்பது அவருடைய அறிக்கையின் மூலியமாக நமக்கு தெரிய வருது. எனக்கு தெரிந்த அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் ஒருவருடைய உழைப்பை அளப்பெரிய அளவில் பாராட்டி பேசியது அப்படின்னா ரெண்டு பேரை என்னால் சொல்ல முடியும். ஒன்று அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி, இன்னொன்று அக்கா காளியம்மாள். அப்படி அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி இடம் கொடுத்தது, அவருடைய போராட்டத்திற்கும் அவருடைய உழைப்பிற்கும் அங்கீகாரம் கொடுத்தது, அவரை உலக தமிழர்களிடம் பெருமளவில் கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சியுடைய தத்துவம், அண்ணன் சீமான் அவருடைய வளர்ப்பு, அண்ணன் சீமான் அவருடைய ஆதரவு, இது எல்லாம் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்றது. ஆனால் அவர்களுடைய முடிவு ஏன் அப்படின்னு உறவுகள் கேட்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு பதிலும் யாரிடமும் கிடையாது. அவருடைய தனிப்பட்ட சொந்த ஒரு முடிவாக இது இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. ஆனால் ஏன் ஒரு இடத்துல கூட தேசிய தலைவர் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலை, தேசிய தலைவருங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, ஏன் அண்ணன் சீமான் அவருடைய பெயரை பயன்படுத்தலை, ஏன் அண்ணன் சீமான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அங்கு மேற்கோள் காட்டலை? அந்த கேள்வியை பல உறவுகள் முன்வைத்து இருந்தாங்க. அதே போல் நீங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறி போனாலும் தயவு செஞ்சு திமுகவோடு நீங்கள் பயணத்தை தொடர்ந்து விட வேண்டாம். எந்த உறவுகள் உங்களை நேசித்தார்களோ அதே உறவுகள் உங்களை வெறுக்கவும் தொடங்கி வருவார்கள் என்கிறத அன்பான கோரிக்கையாகவும் பல உறவுகள் வைத்திருந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. க காளியம்மாள் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறியதுனால கட்சிக்கு பெரிய பின்னடைவு, பெரிய இழப்பா அப்படின்னு சொல்லி கேட்டால் அண்ணன் சீமான் பல மேடைகளில் பதிவு செய்திருக்கிறாங்க. எப்படி தலைவருடைய படையில் பயணிக்கக்கூடிய அனைவரும் தலைவருடைய ஒற்றை சிந்தனையோடு பயணித்தார்களோ, எறும்பு கூட்டம் போல ஒரே நோக்கத்திற்காக இலக்கிற்காக பயணித்தார்களோ, எப்படி லட்சக்கணக்கான பிரபாகரனை உருவாக்கி இந்த விடுதலைக்காக போராட வைத்தாரோ, அதுபோல இந்த மண்ணில் நான் ஆயிரம் கணக்கான லட்சக்கணக்கான சீமானை உருவாக்கி இருக்கிறேன். எனக்கு பின்னாடியும் இந்த இயக்கம் இந்த இலக்கு, இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனக்கு வெற்றி தோல்வி என்பதை விட என் இலக்கு பெரிது, என் பயணம் பெரிது, அதற்கான உழைப்பும் பெரிது. அதில் வருபவர்கள் வருவாங்க, போறவர்கள் போவாங்க. நான் அதை பற்றி எப்போதுமே நான் துளியளவும் அதற்காக என்னுடைய இலக்கை நிறுத்தப் போவதும் கிடையாது, சோர்வடைய போவதும் கிடையாது. ஒரு ஆசிரியருடைய சிறந்த தகுதி அந்த மாணவனை தன்னை விட மிகச்சிறந்த ஒரு ஆசிரியராக உருவாக்கணும், அறிவாளியாக மாற்றணும், போராளியாக உழைப்பாளியாக மாற்ற வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியராக அண்ணன் சீமான் பதினைந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு அரசியலில் இருந்திருக்கிறார். கட்சி நடத்துகிறவங்களுக்கு மட்டும் அண்ணன் சீமான் ஆசிரியர் கிடையாது, ஆசான் கிடையாது. அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய தலைவர்களுக்கும் அவர் ஒரு ஆசான் தான். திமுக இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள், இன்னைக்கு விடக்கூடிய அறிக்கைகள், இன்னைக்கு செய்யக்கூடிய அரசியல், எழுபது வருடமான திமுகங்கிற கட்சி நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி, இளைஞருடைய ஆதரவை பார்த்த பிறகுதான் அவர்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம கட்சியிலையும் இளைஞர்களை சேர்க்கணும்னு சொல்லி அதற்கான முயற்சி எடுக்கிறாங்க. அதே போல தான் அதிமுக ஐடி விங் தகவல் தொழில்நுட்ப பாசறையை வைத்து ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி இப்படி மாற்ற முடியுமா, சாதித்து காட்ட முடியுமா அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நிரூபித்து காட்டிய பிறகுதான் மற்ற கட்சி எல்லாமே தகவல் தொழில்நுட்ப பாசறையை தீவிரமாக கட்டமைத்தது. அப்படி நாம் தமிழர் கட்சி எல்லாருக்கும் ஆசிரியராகவும் ஆசானாகவும் இருக்கிறது. அண்ணன் சீமான் மிகச்சிறந்த ஆசிரியராக இருக்கிறார். எந்த சூழலிலும் கட்சியிலிருந்து வெளியேறியவர்களால் அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்த முடியாது. ஒரு காட்டில் எக்கச்சக்கமான சிங்கங்கள் இருக்கலாம், ஆனால் எல்லா சிங்கமும் ராஜாவாக இருக்க முடியாது. எந்த சிங்கம் அந்த கூட்டத்திற்கு போராடுகிறதோ, உருமுகிறதோ, அந்த கூட்டத்திற்காக உழைக்கிறதோ அந்த சிங்கம் தான் ராஜாவாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ராஜாவாக இன்னைக்கு இந்த மண்ணில் களமாடி கொண்டிருக்கக்கூடிய நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய இலக்கு என்பதையும் பயணத்தையும் ஒருபோதும் நிறுத்தப் போவதும் கிடையாது, சோர்வடைய போவதும் கிடையாது. நாம் அண்ணன் பின்னால் நிற்கிறோம், அண்ணனுக்காக நிற்கிறோம். இந்த இலக்கிற்காக நாம் அனைவரும் அண்ணனோடு நிற்கிறோம். தமிழ் தேசியத்தை வென்று காட்டுவோம்.